அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினைத்து இந்த எளிமையான ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் 3 முறை மட்டும் சொல்லி பாருங்களேன். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்ம வாழ்க்கையில் நிறைய கனவுகள் வைத்திருப்போம், நிறைய ஆசைகள் இருக்கும். ஆனால் அதில் ஏதாவது ஒரு தடைகள் மாறி மாறி வந்து நம்மளுடைய கனவுகள் நிறைவேறாமல் தடுத்து கொண்டு இருக்கும். சரிங்க, அப்போ அந்த கனவுகள் அனைத்தும் நிறைவேறணுமா, நம்மளுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறணுமா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? கண்டிப்பாக முருகப்பெருமானை வழிபட்டு தான் ஆகணும். கண்டிப்பாக முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்யும் போது கட்டாயமாக நம்ம வீட்டில் இருக்கிற அனைத்து தடைகளும் நீங்கி சகல சௌபாக்கியங்களும் நம்ம வீட்டுக்கு வந்து சேரும். சரி, அப்படி ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதே போல் அடுத்தடுத்த பதிவுகள் உங்களால் பார்க்க இயலும். சரிங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு ஸ்தலம்ங்க. இந்த ஸ்தலத்துல இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்க வணங்கும் போது நீங்க அவரை மனதார நினைத்து முருகா அப்படின்னு சொல்லி வேண்டுனா கூட அவர் நிச்சயமாக ஓடி வந்து உதவுவார். அந்த நம்பிக்கை தாங்க அவர் நம்மள்கிட்ட எதிர்பார்ப்பார். அதனால நீங்க திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினைத்து உங்களுடைய கோரிக்கையை, வேண்டுதல்கள் நீங்க எது வேணாலும் வைத்துக்கோங்க. சொந்த வீடு வாங்குறதுல பிரச்சனைகள் இருக்கா, இல்லது தீராத கடன் பிரச்சனைகளாக எங்களுடைய மனசு வேதனையில இருக்கா, இல்ல திருமண தடைகள் இருக்கா, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் நீங்க திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு நீங்க சென்று வழிபடும் போது கட்டாயமாக அது மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். ஏன்னா அது பாவ புண்ணிய ஸ்தலம்ங்க, பாவங்களை தீர்க்கக்கூடிய ஸ்தலம். நம்மளுடைய எப்பேற்பட்ட கர்ம வினைகள், பாவ வினைகள் நம்ம கிட்ட இருந்தாலும் பாவ வினைகளும் நம்மை விட்டு விலகும் போது நமக்கான வாழ்க்கைக்கான வழிகள் நிச்சயமாக நம்மை தேடி வரும், நமக்குள் பிறக்கும். அதனால நீங்க எப்பேற்பட்ட ஒரு கஷ்டங்கள்ல இருந்தாலும், தீராத ஒரு பிரச்சனைகள் உங்கள்கிட்ட இருந்தாலும் சரி, நீங்க முருகப்பெருமானை நினைத்து முருகா முருகா அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக முருகப்பெருமான் உங்களுக்கு காட்சி கொடுப்பார். கண்டிப்பாக உங்களுக்கு அவர் நான் கூட இருக்கேங்கிறத உணர வைப்பார், உணர்த்துவார். ஏதாவது ஒரு விஷயத்துல கண்டிப்பாக அதை உணர்த்துவார். நீங்களும் கண்டிப்பாக உணர்ந்திருப்பீங்க. அதனால நீங்க விடாமல் முருகப்பெருமானை நீங்க வழிபாடு செய்து வரும்போது கட்டாயமாக உங்க வீட்டுல இருக்கிற எப்பேற்பட்ட துயரங்களாக இருந்தாலும் கஷ்டங்களாக இருந்தாலும் அதை நிச்சயமாக அவர் தீர்த்து வைப்பார். கிழமை அப்படின்னாலே முருகப்பெருமானுக்கு அது உகந்த ஒரு நாள். அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா மற்ற நாட்களையும் நீங்க முருகப்பெருமானை வழிபடுங்க. செவ்வாய்க்கிழமையில இன்னும் அதிகமாக நீங்க வழிபடுறது ரொம்பவே சிறப்பினை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமையில நீங்க வெற்றிலை தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. ஒரு 6 வெற்றிலை எடுத்து ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் தீபம் ஏற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா 6 வெற்றிலைகளையுமே 6 அகல் விளக்கு வைத்து நீங்க 6 முகமான சண்முகனுக்கு நீங்க விளக்கேற்றுறது ரொம்பவே சிறப்பான ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். நெய் தீபம் ஏற்றுறது இன்னும் நமக்கு ஒரு சிறப்பை கொடுக்கும். இல்லைங்க நெய் தீபம் ஏற்ற முடியாதவர்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் நார்மலாக என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெயிலே வைத்து கூட நீங்கள் விளக்கு ஏற்றலாம். அதனால ஒரு அகல் விளக்குக்காவது நெய் தீபம் ஏற்றுறது ரொம்பவே சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். இதை நீங்க செவ்வாய்க்கிழமையில சுக்கரகோரை நேரத்துல செய்யறது ரொம்பவே ஒரு சிறந்த பலனை நமக்கு கொடுக்கும். சரிங்க, அதோடு சேர்ந்து இந்த கந்த சஷ்டி கவசத்தை தினமும் நீங்க படிங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம்ங்க. நமக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் தான் அந்த கந்த சஷ்டி கவசம். அதுல நம்ம ஒவ்வொரு வார்த்தைகளுமே ரொம்பவே சிறப்பா இருக்குங்க. நம்மளுடைய பயங்கள், பதட்டங்கள், நம்ம வாழ்க்கையில தீராத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை நம்ம படிக்கும்போது நமக்குள்ளேயே ஒரு தைரியம் நமக்கு நிச்சயமாக பிறக்கும். அதனால தினமுமே உங்களால முடிந்தா ஏதாவது ஒரு வேளையிலேயாவது 2 வேளை படிக்கிறது ரொம்பவே சிறப்பு. இல்லைங்க நேரம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அட்லீஸ்ட் ஒரு வேளையிலையாவது படிங்க. சரி, தினமும் படிக்க முடியலன்னு நினைக்கிறவங்க செவ்வாய்க்கிழமையிலையாவது நீங்க மாலை நேரத்துல விளக்கு ஏற்றும் போது நீங்க கந்தசஷ்டி கவசத்தை படிங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு மனசுல அமைதியை நிச்சயமாக கொடுத்தும் உங்களுடைய மனக்குழப்பங்கள் அனைத்தையும் விலக்கி உங்களுக்கு தெளிவை கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு அரித்தான நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் தான் கந்த சஷ்டி கவசம். இது முருகப்பெருமான் நமக்கு அருளியது. அதனால நீங்க என்ன பண்ணுங்கன்னா கண்டிப்பாக கந்த சஷ்டி கவசம் படிக்க படிக்க உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் எல்லா குறைகளும் நிறைகளாக மாறும். சரிங்க, அதோடு நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகத்தையும் நீங்க சொல்லி பாருங்க. இதுவும் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். நீங்க எந்த ஸ்லோகம் செய்யறதா இருந்தாலும் சரி, வழிபாடா இருந்தாலும் சரி, முழு நம்பிக்கையோட இல்ல நிச்சயமாக முருகப்பெருமான் இதை நமக்கு அருள் புரிவார், இதை நமக்கு செய்து கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்க சொல்லி பாருங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே. இன்னொரு முறை சொல்றேங்க. ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க செவ்வாய்க்கிழமையில நீங்க பூஜையெல்லாம் செய்து முடிச்சுட்டு மனதை ஒருமுகப்படுத்தி முருகப்பெருமானை மனதில் நிறுத்தி நீங்க இதை உள்ளன்போட நீங்க மனமுருகி வேண்டி சொல்லும்போது கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கையை அவர் நிறைவேற்றி கொடுப்பார். இதை நீங்க முயற்சி செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில இது ஒரு அற்புதங்களை நிகழ்த்தக்கூடிய ஸ்லோகமாக இது நிச்சயமாக அமையும். உங்களுக்கு பிடிச்சிருந்து இந்த தகவல் பிடிச்சிருந்து அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all. நன்றி நண்பர்களே.